நான் வந்து அமெரிக்கா போய் நிறைய இடங்களுக்கு போன போது நியூ ஜெர்சியில் ஒரு துள்ளல் மிகுந்த ஒரு ஜோடியை பார்த்தேன். அப்படி தான் சொல்லணும். அவங்கள பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஜெகதீஷ்குமார், அனு அப்படிங்கிற அந்த ரெண்டு பேர் வந்து அவ்வளவு பிரியமாக, அவ்வளவு துள்ளலாக, ஒரு கல்லூரி முடிச்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆன மாதிரி இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தபோது. அவ்வளவு அற்புதமான ஒரு திருமணம் செய்து கொண்ட ஜோடிகள் வந்து இருக்கிறது வந்து பார்க்கறது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற எல்லா குடும்பங்கள்லையும் ஒவ்வொரு பெண்ணையும் தனியாக கூப்பிட்டு கொஞ்சம் தோள் தொட்டு அழுதோம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அழுகிற கதையாக கேட்டுட்டு இருக்கிற நாட்களில் அனு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையோட, சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்தளிக்கிற ஒரு மனநிலையோடு இருந்தது வந்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அப்போது நான் போயிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து எனக்கு ஜெகதீஷ் ஒரு முறை கூப்பிட்டு இருந்தார். கூப்பிட்டுட்டு, அம்மா நான் ஒரு சிறுகதைகள் கொஞ்சம் எழுதியிருக்கேன், நீங்கள் பதிப்பிக்க முடியுமான்னு கேட்டார். அவர் வந்து ரொம்ப முக்கியமாக எல்லோராலும் அறியப்படுகிற தமிழில் மிக முக்கியமான படைப்பாளியோட நெருக்கமான நட்புடையவர். அந்த நட்பில் வந்து அவர் வந்து நினச்சிருந்தாருன்னா அதை பதிப்பகத்தில் வந்து புத்தகம் போட்டிருக்கலாம். ஆனால் எனக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வம்சி புக்ஸை பார்த்து வளர்ந்தவம்மா. வம்சி புக்ஸில் வந்துட்டு அந்த புத்தக நேர்த்தி, கட்டமைப்பு அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் நீங்கள் போடுற ஒவ்வொரு புத்தகமும் ச்சே அப்படின்னு சொல்லவே தோணாது ஒரு புத்தகம் கூட எனக்கு. அதனால் என் புத்தகம் உங்கள்கிட்ட வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் இவ்வளவு சொன்ன போதும் கூட நீங்கள் அனுப்பி வைங்க ஜெகதீஷ், நான் கதைகள் படிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நண்பர்களே, இது ஒவ்வொரு முறையும் நான் சொல்லும்போது இதில் நிச்சயம் நிச்சயமாக ஒரு திமிர் துள்ளலே இல்லை எனக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது போல கதைகள், நல்ல கதைகள் என்னை விட்டு போய்விடக்கூடாது என்று, இரண்டாம் தர கதைகளை நான் பதிப்பித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு அக்கறை மட்டும்தான் எனக்கு இருக்கு. ஆனால் ஜெகதீஷோட கதைகள் படித்த போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நான் ஜெகதீஷையும் அனுவையும் சொல்கிற மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு துள்ளல் மனோபாவத்தோட ஆமுத்துலிங்கம் ஐயா வந்து இந்த புத்தகத்துக்கு ஒரு முன்னுரை கொடுத்துருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த புத்தகத்தில் இருக்கிற கதைகள். நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன். ஒரு பதினெட்டு கதைகள் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்த போது இந்த புக்கில் வந்து ஒரு பொற்குகை ரகசியம்னு ஒரு கதை. இந்த பொற்குகை ரகசியம் கதையில வந்து ஒரு ஒரு ஏரியாவை அப்படியே அதை டிஸ்கிரைப் பண்ண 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 என் மனசுல அப்படியே வந்து ஒரு அட்டைப்படம் விரிஞ்சிச்சு. ஆஹ் எல்லா நேரங்கள்லையும் வந்துட்டு வம்சி வந்து எனக்காக அட்டைப்படங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனால் அவன் எப்பயோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு வச்சிருந்த ஒரு அட்டைப்படம் இந்த பொற்குகை ரகசியம் கதைக்கு வந்து அவ்வளவு ஆப்டா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன், கதைக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்டைப்படம் அமைஞ்சுது. நான் அப்போ ஜெகதீஷ்ட சொன்னேன், ஒரு அட்டைப்படம் வம்சி செஞ்சு வச்சிருக்கான், ரெண்டு வருஷமா அப்படியே இருக்கு, உங்க கதை அவ்வளவு மேட்ச் ஆகுது. ஒரு குதிரையில வர்ற ஒரு ஒரு ஆளும் பின்னாடி மலை தெரிகிற மாதிரியும் விதவிதமான நிறங்கள்ல இருக்கிற மாதிரியும் ஒரு அட்டைப்படம் ஒரு ஒரு டிசைன் அவன் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னேன். அடடா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா எனக்கு, நான் வந்து வம்சியில புக்கு போடுறேன் அப்படின்னு சொன்னோடனே இசையமைப்பாளர் ராஜன் சோமசுந்தரம் வந்து நியூ ஜெர்சியில இருக்காரு. அவர் கேட்டாரு, நீ புக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது, உன் கதைகள் எப்படி இருக்குமோன்னு தெரியாது, ஆனா வம்சியில வர்ற ரேப்பருக்காக நான் வெயிட் பண்றேன் ஜெகதீஷ்னு சொன்னாருமா அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இரண்டும் ஒரே போல பொருத்தமாக இருக்கும், நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஒர்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பழமையான ஒரு நிறத்துல அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல அவ்வளவு நல்ல ஒரு முகப்பாட்டையோட இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கு. இந்த புத்தகத்துல வர்ற நிறைய கதைகள் வந்து இங்க இருக்கிற ஒரு நண்பர் அங்க போய் அமெரிக்கால போய் வாழ்வுக்காக ஒரு வாத்தியாராகி அதுல வர்ற சிரமங்கள், அப்படிப்படுற கஷ்டங்கள் அது எல்லாமும் எழுதி, இந்தியாவில் இருக்கிற சில கதைகள் எழுதி ரொம்ப நல்லா இருந்துச்சு, விதவிதமா இருந்துச்சு. நீலத்தழல்னு ஒரு கதையில நாலு மணிக்கு காலையில எழுந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோட அவங்க மாமாவும் ரெண்டு வாத்தியாருங்களுமா உள்ள போய் மீன் பிடிக்க போவாங்க. டூனா மீன் பிடிக்க போவாங்க. டூனா மீன் பிடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அதுக்குள்ள போயிட்டு அந்த ஒரு நார்தன் லைட்ஸ் இருக்குல்ல, அதை பார்க்கணுன்றதான் அவங்களுக்கு ஆசை, மீன் பிடிக்கிறது அப்படின்றத விட. ஆனால் திடீர்னு இவங்க போன போட் வந்து கடல்ல கவுந்துரும். இவங்க எல்லாமே லைஃப் பெல்ட் போட்டிருப்பாங்க. ஆனால் திடீர் திடீர்னு அந்த லைட்ஸ் வந்து அவ்வளவு ப அழகா, அவ்வளவு ரொம்ப பிரமாதமா கண்ணை பறிக்கிற மாதிரியான ஒரு கலர்ல அந்த கடல்ல வந்து அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த முழு கதையை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எனக்கு வந்து கடலுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்துச்சு. கடலுக்குள்ள போய் ஒரு வலம் வந்து ஒரு படகுல ஏறி போயிட்டு வந்து அப்படியே ஒரு கடல்ல விழுந்து லைஃப் பெல்ட் போட்டிருந்தா கூட ஒரு மூச்சு திணற மாதிரியான ஒரு மனநிலையை வந்து ஜெகதீஷ் கொடுத்துருந்தாரு. அந்த அந்த ஆற்றொழுக்கான ஒரு க நடை இருக்குல்ல, அது ஜெகதீஷ்க்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் எழுத மாட்டாரா அப்படின்னு நினைக்கும் போது அந்த கதையை டக்குன்னு முடிக்கிறார் அவர். அப்படியான ஒரு படைப்பாளியா இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அதே மாதிரி அந்த பொற்குகை ரகசியம் கதை படிக்கும்போது காலத்தை வந்து ரொம்ப பின்னோக்கி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி எடுத்துட்டு போயிட்டார் அவர். அந்த கதையை படிச்ச போது எனக்கு, நான் ஒரு ஏழு எட்டு வயது சிறுமியா எங்க வீட்டுல எங்க மாமா, தாய் மாமா வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆஹ் கறி வாங்கி கொடுப்பார் சமைக்கிறதுக்கு. சமைச்சிட்டு வெத்தலை வாங்கிட்டு வருவார், பழம் வாங்கிட்டு வருவார். அந்த ரோஜா பாக்குன்னு ஒரு குட்டியா பொட்டலம் மடிச்சிருக்கும்ல, அந்த ரோஜா பாக்கு வாங்கிட்டு வருவார். அந்த கழுத்துல வந்து கர்ச்சீஃப் கட்டுற, கர்ச்சீஃப் காலருக்குள்ள வைக்கிற ஒரு ஆண்கள்லாம் வச்சுக்கிற ஒரு காலம் அது. இப்படி எங்க மாமா வந்து அந்த கர்ச்சீஃப் எடுத்து உதறி, தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுத்துட்டு குளிக்க போயிடுவார். மறுபடியும் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் வெத்தலை போடுவாங்க.
அப்போ கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு லாட்ரி சீட்டு இருக்கும் அவர் கையில். எனக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷ பின்னோக்கின காலங்களை இந்த ஒரு ரெண்டு பக்கம் படித்து முடிக்கிறதுக்குள்ள ஜெகதீஷ் வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா ஒரு படைப்பாளியோட மிகப்பெரிய வெற்றியான தருணம் இதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து காலங்களை ஒன்றும் இல்லாமாக்கி இன்னைக்கு படிக்கிறது போல எப்படி ஒரு பால்சாக் படிக்கிறோமோ, எப்படி ஒரு தஸ்தவஸ்கி படிக்கிறோம், துர்கனை படிக்கிறோம், செக்காவ் படிக்கிறோம், டால்ஸ்டாய் படிக்கும்போது நமக்கு காலங்கள் பின்னகர்ந்து போய் இன்னைக்கு படிக்கிற மாதிரி, இன்னைக்கு என் வாழ்விற்கான ஒரு வருஷ வழியை அவர்கள் சொல்ற மாதிரி, இன்னைக்கு எனக்கு ஒரு தெளிவு கொடுக்குற மாதிரி, என் என் இருண்மைக்கு ஒரு வெளி ஒளிச்சம் வெளிச்சம் கொடுக்குற மாதிரி, அது போல காலங்களை ஒன்றுமில்லாமலாக்கிற படைப்பாளி வந்து ரொம்ப முக்கியமானவர்னு நினைக்கிறேன். அப்படி ஜெகதீஷ்குமார் தன்னுடைய முதல் புத்தகமான இந்த பொற்குகை ரகசியம் புத்தகத்தில் ஒரு எட்டு வைத்திருக்கிறார். அவர் பல எட்டுகளை வைத்து மேலும் மேலும் வளரணும்னு நான் வாழ்த்துறேன்.